சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனின் பதவிக்காலத்தை நீட்டித்து ஆளுநர் ஆர் என் ரவி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இதற்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் கடும் கண்டனங்கள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் இது குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பெரியார் பல்கலைக்கழக சட்ட ஆலோசகர் திரு இளங்கோவன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநரால் பதவி நீட்டிப்பு அப்படின்றது வழங்கப்பட்டிருக்கு. இன்னொரு புறம் ஆசிரியர் சங்கமும் சரி தொழிற்சங்கமும் சரி கடுமையான எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் தெரிவித்திருக்காங்க இந்த பதவி நீட்டிப்புக்கு. இப்போ இதுல சட்ட ரீதியாகவும் நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுப்போம் அப்படின்னு தொழிற்சங்கத்தின் தரப்புல சொல்றாங்க. என்ன சட்ட வாய்ப்புகள் இருக்கு சார் அவங்களுக்கு முன்பா?
ஊழலுக்கு துணை போகக்கூடிய மூன்று ஆண்டு காலம் மிகச்சரியாக ஊழல் புரிந்ததற்காக சான்றளித்து ஆளுநர் அவர்கள் ஊழல் புரிய அவருக்கு இப்பொழுது ஓராண்டு கால பதவி நீட்டிப்பு தந்திருக்கிறார். இந்த ஜெகநாதன் ஊழலின் ஊற்றுக்கண். ஊழலே திறந்து கோடிக்கணக்கான ரூபாய் பல்கலைக்கழக பணத்தை சுரண்டியவர். தனியார் கம்பெனி ஒன்றை நடத்தி குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு காவலுக்கு அழைத்து சென்ற நேரத்தில் அவருக்கு பிணை கிடைத்தது. இந்த ஊழல் பேர் வழிக்கு ஆளுநர் பதவி நீட்டிப்பு தந்திருக்கிறார். ஊழலை ஒழிப்போம், ஊழலற்ற ஆட்சி தருவோம் என்கிறார் ஆளுநர், ஆளுநர் சார்ந்த கட்சி கட்சிக்காரர்கள். ஆனால் ஊழலுக்கு திளைத்திருக்கும் ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு கொடுத்திருப்பது கண்டிக்கத்தக்கது. இந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரை தேர்ந்தெடுப்பதற்காக ஒரு குழு இந்நேரம் கூட்டப்பட்டிருக்க வேண்டும். அந்த குழு உறுப்பினர்களில் ஒருவரை சிண்டிகேட் ஏற்கனவே தேர்ந்தெடுத்து விட்டது. அரசும் தனது நியமனத்துக்கான நியமன உறுப்பினர் பெயரை சொல்லிவிட்டது. ஆளுநர் மட்டுமே அந்த அந்த பெயரை கொடுக்க வேண்டும். ஆனால் அவர் இன்று வரை அந்த பெயரை கொடுக்காது. நாளைக்கு பணியிலிருந்து ஓய்வு பெறக்கூடிய ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு கொடுத்தது கண்டிக்கத்தக்கது மட்டுமின்றி, ஜெகநாதனை பற்றி அவருக்கு பதவி நீட்டிப்பை பற்றி தமிழக சட்டப்பேரவையில் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் கேள்வியை எழுப்பிய போது இந்த பல்கலைக்கழகத்தின் இணைவேந்தரான மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள், டாக்டர் பொன்முடி அவர்கள், பதவி நீட்டிப்பு தரமாட்டோம், பதவி நீட்டிப்பை நாங்கள் எதிர்ப்போம், வன்மையாக கண்டிக்கிறோம் என்று அவர் பதிலளித்திருக்கிறார். அரசுக்கு எதிராக சவால் விடும் துணைவேந்தர், சவால் விடும் துணைவேந்தருக்கு துணை போகும் ஆளுநர், இதை தொழிற்சங்கங்களும் ஆசிரியர்களும் தொழிலாளர்களும் சமூக ஆர்வலர்களும் கல்வியாளர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சட்ட ரீதியாக பொறுக்கு குழுவுக்கான குழுவை நியமனம் செய்ய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கும் வேளையில் ஒரு நாளுக்கு முன்னால் அவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுத்ததை கண்டித்து தொழிலாளர் சங்கமும் சட்ட வல்லுநர்களை கலந்தாலோசித்து இதற்கு ஒரு தடை ஆணை பெறவ நாங்கள் முயற்சி எடுப்போம். அதே வேளையில் டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் ஆளுநர் தொடர்பான வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கில் எங்களையும் இணைத்துக் கொண்டு ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு கொடுத்ததையும் நாங்கள் எடுத்து கேள்வி கேட்டு எங்கள் வாதுரையை முன்வைப்போம். அதே வேளையில் நாங்கள் நீதிமன்றத்தில் போராடும் போது வீதியிலும் போராடுவோம் என்பதை உறுதியாக மக்களுக்கும் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.